உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு தேனியில் செயல்பட்டு வரும் அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பில் சர்க்கரை நோய் குறித்த விழிப்புணர்வு பேரணி தேனி நகரில் நடைபெற்றது. இந்த பேரணியை பதினான்காம் தேதி பகல் பதினோரு மணி அளவில் ஏடிஎஸ்பி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு தேனி பழைய பேருந்து நிலையம் முதல் அரவிந்த் கண் மருத்துவமனை வரை சர்க்கரை நோய் குறித்த விழிப்புணர்வு பேரணி அரவிந்த் கண் மருத்துவமனை மூலம் நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியை ஏடிஎஸ்பி கலைக்கதிரவன் கொடியசைத்து துவக்கி வைக்க, இந்த நிகழ்ச்சிக்கு தேனி அரவிந்த் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவர் தீபன்கர் தர்த்தா தலைமை வகிக்க, விழித்திரை பிரிவு மருத்துவர் ஹேமா முன்னிலை வகிக்க, இந்த பேரணியில் சர்க்கரை நோய் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு அரவிந்த் கண் மருத்துவமனை செவிலியர்கள், மருத்துவர்கள், ஊழியர்கள் என ஏராளமானோர் நீண்ட வரிசையில் பேரணியாக பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் அரவிந்த் கண் மருத்துவமனை மேலாளர் காளிதாஸ் சிறப்பாக செய்திருந்தார்.